Amruta Tulikal. தலைப்பு: எங்களுக்கு ஏற்பட்ட அநீதிகளின் தாக்கங்களை எவ்வாறு சமாளிப்பது? வழங்கியவர் தவ திரு ராதாநாத் சுவாமி மகாராஜ். கேள்வி: மகாராஜ், எங்கள் வாழ்க்கையில் சில சமயங்களில் அநீதி நடந்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் இந்த அநீதி நடந்ததாக உணர்கிறோம். பின்னர் நாங்கள் கிருஷ்ண உணர்வுக்குள் வந்து அதன் வழியில் பார்க்க முயற்சிக்கிறோம். எந்த நபர்கள் எங்களுக்கு அநீதி இழைத்தார்களோ அவர்களை மறக்க முயற்சிக்கிறோம். நாங்கள் அந்த நபரிடம் பொறாமைப்படவில்லை என்பதை காண்கிறோம். ஆனால் அந்த நபருடன் அன்பான உறவும் இல்லை. அந்த நபர் மீதான மனக்கசப்பு இன்னும் எங்கள் இதயத்தில் உள்ளது. அந்த வெறுப்பு இருப்பதால் அந்த நபருடன் நல்லுறவு இல்லை அல்லது அவர்கள் மீது அன்பு இல்லை. எனவே நீங்கள் சொன்னது போல் எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரே நம்பிக்கையான புனித நாம ஜபத்தை தீவிரமாக செய்கிறோம். பக்தர்களுக்கு உண்மையிலேயே சேவை செய்கிறோம். ஆனால் நாங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கும் போது மாயா என்ன செய்கிறார்? சரியாக அந்த நேரத்தில் அந்த நபரின் எண்ணம் வந்து எங்கள் ஜபத்தை முழுமையாக பாதிக்கிறது. நாங்கள் அதை வெல்ல விரும்பினாலும் எங்களால் வெல்ல முடிவதில்லை. முழு ஜபமும் தொந்தரவு செய்யப்படுகிறது. அதனால் இயற்கையாகவே எங்களுடைய முழு நாளும் பாதிக்கப்படுகிறது. ஏனெனில் எங்களது புனித நாம ஜபம் மோசமாக இருந்ததால். இப்போது நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம். ஆனால் எதுவும் செயல்படுவதில்லை. இது சில நேரங்களில் நாளுக்கு நாள் செல்கிறது. சில சமயங்களில் நாங்கள் ஆன்மீக வாழ்க்கையிலிருந்தே வெகு தொலைவிற்கு செல்கிறோம். ஒரே தீர்வு புனித நாம ஜபம் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் அது செயல்படுவதில்லை. அந்த நபரை எங்கள் இதயத்திலிருந்து வெளியே எடுக்க முடியவில்லை. ஏனெனில் வெறுப்பு இருக்கிறது. பொறாமை இல்லை, ஆனால் மனக்கசப்பு இருக்கிறது. எங்கள் இதயத்தில் இருக்கும் இந்த சிக்கலை எவ்வாறு சமாளிப்பது? ஏனென்றால் எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகிறது. கேள்விக்கான பதில்: ஸ்ரீல பிரபுபாதா ஒரு முறை உங்கள் சொந்த கர்மாவின் கருவியாக உள்ள ஒருவரை நீங்கள் குறை சொல்லக்கூடாது என்று கூறினார். தத்தேனு கம்பாம் சுஷமிக்ஷமானோ புஞ்சான ஏவாத்ம கிருதம் விபாக்கம். இது ஒரு அநீதி என்று நாம் கூறலாம். இந்த சார்பு தளத்தில் நாம் உணர்ந்தவரை ஆம், அது ஒரு அநீதி.
ஆனால் கர்மா கண்ணோட்டத்தில் ஒருவேளை அது நீதியாக இருக்கலாம். கடந்த காலங்களில் நீங்கள் மற்றவர்களுக்கு வேதனையை ஏற்படுத்தி இருக்கலாம் மற்றும் வேறு வகையில் இந்த நபர் உங்கள் கர்மாவின் கருவியாக அதை உங்களிடம் திரும்ப கொண்டு வரலாம். அல்லது மற்றொரு கண்ணோட்டத்தில் இந்த அனர்த்தத்தை எதிர்கொள்வதற்கு ஒருவேளை நீங்கள் கிருஷ்ண உணர்வில் இன்னும் தீவிரமாக ஆக இது சரியான மருந்தும் ஆகலாம். மற்றவர்களை மன்னிக்கும் போது கிருஷ்ணர் நம்மை மன்னிக்கிறார். நான் உங்களிடம் இதை கேட்கிறேன். ஹரிதாஸ் தாக்கூரை கொல்லும் நோக்கத்துடன் 22 சந்தை இடங்களில் தாக்கினர். அவர் அவர்களை மன்னிக்கும்படி கிருஷ்ணரிடம் வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். உங்களிடம் யாராவது அப்படி நடந்து கொண்டார்களா? பிரகலாத் அவரது தந்தை ஹிரண்யகசிபு. பிரகலாதனை கொலை செய்ய ஹிரண்யகசிபு எத்தனை வழிகளில் முயன்றார்? தோல்வியுற்ற ஒவ்வொரு முயற்சியையும் தனது மகனை கொல்வதற்கு அதிக உறுதி கொண்டார். யாராவது உங்களை எப்போதாவது தீயில் எறிந்தார்களா? உங்களுக்கு விஷம் கொடுத்தார்களா? உங்களை கடலுக்கு அடியில் வைத்து பின்னர் உங்கள் மேல் ஒரு மலையை வைத்தார்களா? பாம்புகளின் குழியில் எறிந்தார்களா? அவர்கள் இதை உங்களுக்கு செய்திருக்கிறார்களா? ஆனால் பிரகலாத் பகவானிடம் ஹிரண்யகசிபு மீது கருணை காட்டும்படி கெஞ்சிக் கொண்டிருந்தார். இவர்கள் சிறந்த ஆத்மாக்கள். நரோத்தம் தாஸ் தாக்கூரை கொல்ல முயன்ற மக்கள் இருந்தனர். சாத்தியமான ஒவ்வொரு வழிகளிலும் அவரை குறைமதிப்பிற்கு உட்படுத்தினர், அவதூறு செய்தனர், அவரது பணியை அழிக்க முயற்சித்தனர். ஆனால் அவர்களை பக்தர்களாக மாற்றினார். அவர் அவர்களை கொல்ல முயற்சிக்கவில்லை, அவர்களின் அசுர மனநிலையை கொல்ல முயன்றார். அவர்களை தூய வைஷ்ணவர்களாக மாற்றினார். துர்வாச முனி தன் தலையின் ஒரு தலைமுடியிலிருந்து அம்பரீஷ மகாராஜாவை கொல்ல ஒரு நெருப்பு உமிழ்கின்ற அரக்கனை உருவாக்கினார். யாராவது உங்களுக்கு எப்போதாவது இதை செய்திருக்கிறார்களா? ஆனால் அம்பரீஷ மகாராஜ் கூப்பிய கரங்களுடன் ஒரு வருடம் அங்கேயே நின்று அவரை கொல்ல முயன்ற ஒரு நபரின் நலனுக்காக பிரார்த்தனை செய்தார். ஏன் இந்த கதைகள் வைஷ்ணவ இலக்கியங்களில் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் வருகின்றன என்று நினைக்கிறீர்கள்? நடைமுறையில் ஒவ்வொரு கதையும் அப்படித்தான்.
துருவ மகாராஜ் அவர் நாரதமுனியை சந்தித்த பிறகு அவர் தனது வளர்ப்பு தாய், தந்தை, சகோதரர் ஆகியோரின் சிறந்த நலம் விரும்பியானார். ஏனென்றால் மக்கள் நம்மை தவறாக நடத்தும் உலகில் நாம் தவிர்க்க முடியாமல் வாழ்கிறோம். எம்மாதிரி உலகில் நாம் வாழ்கிறோம் என்றால், நாம் யாராக இருந்தாலும் எவ்வளவு நன்மை செய்ய முயற்சிக்கிறோமோ அவ்வளவு அதிகமான மக்கள் நம்மை கண்டனம் செய்வார்கள், நம்மை ஏமாற்ற முயற்சிப்பார்கள் அல்லது நம்மை அழிக்க முயற்சிப்பார்கள். இதையேதான் பக்தி வினோத் தாக்கூர், பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர், ஸ்ரீல பிரபுபாதா, பிரஹ்லாத் மகாராஜ், அம்பரீஷ் மகாராஜ், பாண்டவர்கள், கர்த்தராகிய இயேசு ஆகியோருக்கும் செய்தார்கள். இது உலக அளவில் உலகளாவிய கொள்கை. பகவத்கீதை கூறுகிறது, ஒரு பக்தனுக்கு எதிரிகள் இல்லை, ஆனால் பலர் பக்தரை தங்கள் எதிரியாக கருதுவார்கள். எனவே இந்த சூழ்நிலைகள் நமக்கு வரும்போது நித்யானந்த பிரபு, ஜகாய் மற்றும் மதாய், ஹரிதாஸ் தாக்கூர், அம்பரீஷ் மகாராஜ், பிரகலாத் மகாராஜ் மற்றும் பலரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள்தான் நமக்கு முன்மாதிரிகள், நாம் பின்பற்ற வேண்டியவர்கள். ஸ்ரீல பிரபுபாதா எழுதுகிறார், தூண்டிவிடும் சூழ்நிலைகளிலும் ஒருவரின் பொறுத்து கொள்ளும் திறனை வைத்து அவரின் மகத்துவத்தை மதிப்பிட முடியும். சிறந்த ஆத்மாக்களின் மகாஜனங்கள் சிறந்த ஆத்மாக்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றினால் நாம் சிறந்தவராக மாறுவதற்கு இந்த தூண்டிவிடும் சூழ்நிலைகள் வழிவகுக்கின்றன. எனவே ஆமாம், உங்களுக்கு அநீதி இழைத்த ஒருவரை பழிவாங்க எண்ணலாம். ஆனால் அந்த நபர் சாராம்சத்தில் கிருஷ்ணரின் தூய பக்தர் என்பதை மறந்துவிடாதீர்கள். ஏதோ அல்லது வேறு ஒரு பயங்கரமான நோயால் மூடப்பட்டு அவர் அல்லது அவள் அப்படி அருவருப்பான வழியில் செயல்படலாம். அந்த நபர் ஆசீர்வதிக்கப்பட உங்களால் கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்ய முடிந்தால் நீங்கள் மிகப்பெரிய ஆன்மீக முன்னேற்றத்தை அடைய முடியும். உங்கள் பழிவாங்கலை சமாளிக்க மட்டுமல்லாமல் புனித நாமங்களை தீவிரமாக உச்சரித்து அந்த நபர் ஆசீர்வதிக்கப்படவும் அந்த நபர் விடுபடவும் கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் அதை செய்தால் மிக விரைவில் கடவுளிடம் செல்வீர்கள். அதைவிட விரைவாக கடவுளிடம் செல்வீர்கள். அப்படி மன்னிக்க உங்களுக்கு யாரும் இல்லை என்றாலோ அல்லது அதே போல பிரார்த்தனை செய்ய யாரும் இல்லை என்றாலோ. எனவே உங்கள் சொந்த ஆன்மீக வாழ்க்கையை ஆழப்படுத்த கடவுளின் கருணையால் கிடைத்த அவசியமான வாய்ப்பாக இதை பாருங்கள். இவ்வழியில் நீங்கள் இதை பார்த்தால், மேலும் அதே வழியில் நடந்து கொள்ளவும் பிரார்த்தனை செய்தால் கிருஷ்ணர் தனது கருணையை உங்கள் மீது பொழிவார்.
ஆனால் நீங்கள் இதை மிகவும் சாதாரணமான முறையில் பார்த்தால், இந்த நபர் எனக்கு இதை செய்தார், அவர் ஏன் அதை செய்தார், நான் இந்த நபரை வெறுக்கிறேன், என்னால் நிறுத்த முடியாது என்றால், பிறகு நீங்கள் வாய்ப்பை இழக்கிறீர்கள். ஒவ்வொரு சிறந்த ஆத்மாவிற்கும் அது நடந்தது. ஏன்? நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்பிக்க. அது ஒரு ஆசீர்வாதம். பைபிளில் கூட சொல்லப்பட்டுள்ளது, யார் வேண்டுமானாலும் தங்கள் நண்பர்களை நேசிக்க முடியும், எதிரிகளை வெறுக்க முடியும். ஆனால் ஒரு உண்மையான பக்தன் தனது எதிரிகளை நேசிக்கிறார். இப்போது எதிரிகளை நேசிப்பது என்பது உங்களை கொள்ளையடிக்க அனுமதிக்கிறீர்கள் என்று அர்த்தமல்ல. உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். உங்கள் சொந்த ஆன்மீக வாழ்க்கையின் புனிதத்தையும் மற்றும் பிறரதையும் பாதுகாக்க நீங்கள் போராட வேண்டியிருக்கலாம். ஆனால் உள்ளே அன்பு இருக்க வேண்டும். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். துர்வாச முனிக்காக அம்பரீஷ் மகாராஜ் பிரார்த்தனை செய்யவில்லையா? பிரகலாத் ஹிரண்யகசிப்புவுக்காக பிரார்த்தனை செய்யவில்லையா? தன்னை கொல்ல வந்தவர்களுக்காக ஹரிதாஸ் பிரார்த்தனை செய்யவில்லையா? அதுதான் நமது தரம். ஆகவே எவ்வளவு அதிகமான மக்கள் நம்மை வெறுக்கிறார்களோ அந்தளவு அற்புதமான ஆன்மீக முன்னேற்றத்தை அடைய நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. தேவையானதை செய்வதன் மூலம், அதாவது நம்முடைய மற்றும் அடுத்தவரின் ஆன்மீக வாழ்க்கையை பாதுகாப்பதும், அவர்களுக்காக உள்ளே பிரார்த்தனை செய்வதும், அவர்களுக்குள் இருக்கும் சாரத்தை நேசிப்பதும், நம் வாழ்வில் வந்திருக்கும் வாய்ப்பை பார்ப்பதும், இந்த சூழ்நிலைகள் கிருஷ்ணருடன் நமக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தும். எனவே நீங்கள் பேசும் சூழ்நிலை மிகவும் உண்மையானது என்றால் நீங்கள் மிகவும் பாக்கியசாலி. அல்லது நீங்கள் வேறு ஒருவரின் சார்பாக கேட்கிறீர்கள் என்றால் அந்த நபரும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர், நீங்களும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். உங்கள் கேள்வியை கேட்பதன் மூலம் இங்குள்ள அனைவரும் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹரே கிருஷ்ணா.